ஏன்டா இப்போ உருன்னு இருக்க?
அப்புறம் என்ன பாஸ், கடுப்பா இருக்கு.
ஏன் என்னாச்சு?
அடுத்த வாரம் முகூர்த்தம் வருது இல்ல?
ஆமாம்.
என்னமோ இந்த முகூர்த்தத்தை விட்டா வேற முகூர்த்தமே இல்லாத மாதிரி எனக்கு தெரிஞ்சவன்லாம் இந்த ஒரே நாள்ல கல்யாணத்தை வச்சிருக்கானுங்க. பாருங்களேன், இன்னைக்கு எல்லாருமே பத்திரிக்கையை கொண்டுட்டு வருவானுங்க. இவனுங்களுக்கு மொய் வைக்கிறதுக்கே தனியா கடன் வாங்கணும் போல இருக்கு பாஸ்.
பேசாம போகாம விட்டுறேன்.
அது எப்படி பாஸ், பத்திரிக்கையை கையில வாங்கிட்டு கல்யாணத்துக்கு போகலன்னா சங்கட்டமா இருக்கும்ல.
சரி, பேசாம நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், அது மாதிரி பண்ணு.
அப்படின்றீங்க? Okay boss. நைனா, இன்னும் கொஞ்ச நேரத்துல சித்தப்பா பத்திரிக்கையோட வருவாரு.
ஆ.
வாங்கிட்டோம், மொய் வச்சே அழ வேண்டியதுதான். நான் சொல்ற மாதிரி பிளான் பண்ணி எப்படியாவது ஒழட்டிடுவோம், சரியா? பங்கு, நான் ஒழட்டி பார்த்ததுலே இல்லை, இன்னைக்கு பாரு என்ன ஒழட்டு ஒழட்டுறேன்னு. ஏ வராங்க வராங்க, போ போ போய் பொசுல நின்னுக்கோ போங்க. வாங்க சித்தப்பா.
மகனே, தம்பி கல்யாணம் வச்சிருக்கு, அவசியமாக குடும்பத்தோட வந்துடணும்.
ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பா கண்டிப்பா அப்பாட்ட போய் பேசுங்க. தவசி, விருமாண்டி, மாயாண்டி, கொத்தாளத்தேவன். ஏய், சின்னவன் பேர் போடாம பத்திரிக்கை அடிச்சுட்டு வந்திருக்கான்டா அவன். கிளிங்களா, அப்படி என்னடா சீமையில கல்யாணம் பண்றான் லே. நைனா இந்த என்ஜாய் பண்ணு. பங்கு, மாப்பிள்ளை தம்பியை வெட்டுறா. ஏன் ஏன் சின்னவன் பேரை போடல?
டேய் ஃபூல், நான் உங்க யாரு பேரையும் போடலடா.
அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. சின்னவன் பேரை ஏன் போடல? போ, ஃபர்ஸ்ட்ல இருந்து போட்டு பத்திரிக்கை எடுத்துருவா போ. உன் பையன் எங்க? டேய், என்னடா பண்ணிட்டு இருக்க?
தட்டை தேடிட்டு இருக்கணும்.
தட்டு தட்டு, போடா போடா. நைனா இந்தா இதை எடுத்து உள்ள வை.
அண்ணே, என் மேல உனக்கு அவ்வளோ பாசமானே. சித்தப்பா ஏதோ தெரியாம பண்ணியிருப்பாரு. நம்ம எல்லாமே சேர்ந்து போய் கல்யாணத்தை சிறப்பிச்சிடலானே.
இல்லை சாம்பாரு, போனா மொய் வைக்கணும்னு பயந்துட்டு தான் இவ்வளோ பெரிய ட்ராமா பண்ணிட்டு இருக்கோம். பாசமாமா பாசம், வெங்காயம் போடா. எப்படியும் திரும்ப வருவானுங்க, ரெடியா இருந்துக்கோங்க.
அடுத்து கடைக்குடி சிங்கம் தானே, ரெடியாக இருந்துக்கோங்க. டேய் வரானுங்க, போ போய் ஆளுக்கு ஒரு சேரில் உட்காந்துக்கோ போ, அவனுங்களுக்கு சேரே கொடுக்கக்கூடாது. ஆ வணக்கம்.
மகனே, நீ சொன்ன மாதிரி எல்லா பேரும் பத்திரிக்கையில் போட்டிருக்கேன்.
டேய் சித்தப்பாக்கு சேர் கொடு. ஐயோ சேர் இல்லையே சித்தப்பா.
இந்தா தம்பி, இதில் உட்காரு.
உட்காருங்க சித்தப்பா, நல்லா தலவுசா உட்காருங்க உட்காருங்க. தம்பியை மடியில் உட்கார வச்சுக்கோங்க. மாட்டினான்டா. ஏன் சித்தப்பா?
ஐயோ, அடுத்து ஏதோ கண்டுபிடிச்சிட்டான்டா.
டாக்டருக்கெல்லாம் எம்பிஏன்னு போட்டிருக்கீங்க, வக்கீலுக்கெல்லாம் எம்பிபிஎஸ்ன்னு போட்டிருக்கீங்க, நம்ம பாஸுக்கு கூட AK மொபைல்ஸ்னு பெருமையாக போட்டிருக்கீங்க. யூடியூப் வீடியோ போடுற எனக்கு யூடியூபர்னு போட்டிருக்கலாம்ல.
நீ ஏன் அடுத்த வீடியோ திருடி தானப்பா போடுற?
ஏதோ ஒன்று போடுறேன்ல, போட்டிருக்கலாம்ல.
யூடியூப்னு போட்டால சிரிச்சிருவாங்கப்பா.
சிரிக்கிறவனை செருப்பால் அடிப்பேன். வீடியோ பார்த்து சிரிக்காம பத்திரிகையை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கானுங்களா? போங்க, மறுபடியும் பிரிண்ட் பண்ணி எடுத்துருவாங்க போங்க. வேற ஏதாவது படம் பேர் சொல்லுங்கடா.
இருந்தது 2 படம் தான்.
அப்ப வேற வழியே இல்லையா?
Mission failed.
டேய் வராங்கடா,
மகனே, நீ சொன்ன மாதிரி பேரும் போட்டாச்சு, யூடியூப்னு போட்டாச்சு. மறக்காம வந்து மொய் வச்சிரு மகனே.
போய் பேசுங்க.
அப்புறம் தம்பி, டீ கீது சாப்பிட்றது?
இல்லை, நான் பெரியண்ணா வீட்டில் பத்திரிக்கை வைக்கும்போது டீ குடிச்சிட்டேன்.
என்னையா சொன்ன?
இல்லைப்பா, பெரியப்பா வீட்டில் பத்திரிக்கை வைக்கும்போது.
ஏன்யா நாங்க இங்க இத்தனை பேர் இருக்கோம், எங்க எல்லாரையும் விட்டுட்டு அங்க முதல்ல போயிருக்கீன்னா அப்ப எங்களுக்கு என்ன மரியாதை? ஆ? எங்க மானத்தை வாங்கிட்டீல? யோ மானத்தை வாங்கிட்டாயா?
மானத்தை வாங்கிட்டியடா, மானத்தை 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 வாங்கிட்டியடா.
இதுக்கப்புறம் எப்படி நாங்க சொந்தக்காரங்க மூஞ்சில முழிப்போம்? என் தம்பிக்கு எப்படி கல்யாணம் பண்ணி வைப்போம்? போயா, அங்கதானே ஃபர்ஸ்ட் போன, போய் அங்கேயே போய் மொய் வாங்கிக்கோ போ.
டேய் போடா.
அப்பா.
அங்கிள், அடுத்த வாரம் பையனுக்கு கல்யாணத்தை வச்சுட்டு இப்படி பிச்சை எடுக்க அனுப்பியிருக்கீங்க.
அது இல்லைப்பா, சொந்தக்காரன் ஒருத்தனுக்கு பத்திரிக்கை வைக்க போனால் உழட்டிக்கிட்டே இருக்கானுங்க. அவங்க அப்பன் கல்யாணத்தில் வச்ச மைய திருப்பி வாங்கலான்னா விட மாட்டேங்கிறானுங்க.
பேசாமல் பத்திரிக்கை வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்ருங்க.
வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சாலும் வழி தெரில அது தெரிலன்னு அதுக்கு ஒரு சாக்கு சொல்கிறானுங்கப்பா.
அப்படியா? இல்லைன்னா லொக்கேஷனை கியூஆராக பத்திரிக்கையில் போட்டு அனுப்பிடுங்க.
அது எப்படி?
ஃபோனை கொடுங்க, இங்க வாங்களேன். ப்ளே ஸ்டோரில் QR code generator அப்படின்ற ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அந்த ஆப்குள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் காட்டும். நமக்கு எது வேணும், லொக்கேஷனில் QR generate பண்ணணும். அப்போ லொக்கேஷன் தான் செலக்ட் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த லொக்கேஷன் வேணுமோ அந்த லொக்கேஷனை கரெக்டாக செலக்ட் பண்ணி கியூஆராக ஜெனரேட் பண்ணிக்கலாம். இப்போ ஜெனரேட் ஆன கியூஆரை அப்படியே கொடுத்து சேவ் பண்ணி ஷேரும் பண்ணிக்கலாம். பத்திரிக்கை கொடுக்கும்போது நீங்கள் கியூஆரை பிரிண்ட் பண்ணி கொடுங்க, யாரும் லொக்கேஷன் கேட்டு தொந்தரவு பண்ண மாட்டாங்க. போய் திருப்பி பத்திரிக்கைலாம் பிரிண்ட் பண்ணுங்க போங்க.
ஏன்டா மவனே, அவங்க திரும்ப வருவாங்கன்னு நினைக்கிற நீ?
சொல்ல முடியாது நைனா, பெரியப்பா வீட்டில் வச்ச பத்திரிக்கையை திரும்ப கூட வாங்கிட்டு வருவானுங்க. நம்ம எதுக்கும் அடுத்த பிளானுக்கு ரெடியாக இருக்கணும்.
அண்ணே, வாட்ஸ்அப்ல ஏதோ அனுப்பிச்சிருக்காங்கண்ணே.
ஐயோ, ஒருவேளை நேரில் வந்தால் ஓல்ட்ரோன்னு தெரிஞ்சுக்கிட்டு வாட்ஸ்அப்பில் பத்திரிக்கை அமிச்சிட்டானுங்களோ? ஓப்பன் பண்ணல இல்லை? இரு இரு, பாஸ் கூப்பிடலாம்.
சொல்லு விக்கி.
பாஸ், நீங்கள் சொன்ன மாதிரியே எல்லா பிளானும் கரெக்டாக தான் பண்ணேன். ஆனால் அவனுக்கு வாட்ஸ்அப்லேயே பத்திரிக்கை அமிச்சிட்டானுங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ அப்படியா, சரி ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணு.
ஆ சொல்லுங்க பாஸ்.
நோ ப்ளூ டிக் அப்படின்ற ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோ. இந்த ஆப்பை யூஸ் பண்ணி வாட்ஸ்அப்பில் என்ன மெசேஜ் அனுப்பியிருக்காங்கன்னு ஓப்பன் பண்ணாமே பார்த்துக்க முடியும். சப்போஸ் யாராவது delete for everyone message கொடுத்துருந்தாலும் செக் பண்ணிக்கலாம் என்ன அனுப்பியிருக்காங்கன்னு. என்ன அனுப்பியிருக்காருன்னு செக் பண்ணு. அதுக்கப்புறம் வாட்ஸ்அப்பில் ஓப்பன் பண்ணலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கோ.
Okay boss, thank you. கல்யாணம் முடிகிற வரைக்கும் அதை ஓப்பன் பண்ணாத.
அனுப்பின மெசேஜ் எல்லாம் ஓப்பன் பண்ணி கூட பார்க்க மாட்டேங்கிறானுங்க. வேற வழியே இல்லை.
என்ன யாரோ காலை நிற்கிற மாதிரி இருக்கு. ஐயோ சித்தப்பா எந்திரிங்க. என்ன சித்தப்பா இதெல்லாம்?
மகனே, கடனை உடனே வாங்கி இந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். எப்படியாச்சும் எல்லாம் வந்துருங்கப்பா.
அவரு தான் அவ்வளோ தூரம் கேட்குறாருல்ல, நம்ம தான் போவோமே. நாங்கள் கண்டிப்பாக வரோம் சித்தப்பா, சரியா? அந்த பத்திரிக்கை அம்சம் கொடுங்களேன், நான் ஒழுங்கா படிக்க கூட இல்லை.
இந்தாப்பா.
ஐயோ, இந்த புள்ளையா? இந்த புள்ளைய பத்தி விசாரிக்கலையா சித்தப்பா நீங்க?
ஏன் மவனே?
ஊருக்குள்ள இந்த புள்ள நடத்தையே சரியில்லை சித்தப்பா.
என்ன சொல்ற?
இதுக்கு முன்னாடியே 2 தடவை கர்ப்பமாயி குழந்தைய பெத்து கருவை கலைச்சிருக்கா. என்ன சித்தப்பா ஒழுங்கா விசாரிச்சுட்டு கல்யாணம் வைக்க மாட்டியா?
மகனே, இந்த காலகட்டத்தில் பொண்ணு கிடைக்கிறதே பெருசு. அவள் எப்படிப்பட்ட பொண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பொண்ணு தான் என் மகனுக்கு பொண்டாட்டி.
நான் அதுக்கு சொல்லல சித்தப்பா, அந்த புள்ளைய கர்ப்பமாக்குனதே இவன் தான் சித்தப்பா. ஒருவேளை இவன் குழந்தையோட வந்து நின்னு அந்த புள்ள இவங்களை பார்த்து மனசு மாதிரி ஓடி போயிருச்சுன்னா 4 பேர் முன்னாடி நீ தான் மானங்கிட்டு போய் நிக்க போற.
வேணாண்டா வேணாண்டா, நீ என் குடும்பத்தில் இருக்கிற எந்த கல்யாணத்துக்கும் நீங்கள் வர வேணாண்டா. ஆளை விடுங்கடா.
ஏய் சித்தப்பா சித்தப்பா, ஏய் ஏய் போடே. ஆ சொல்லு மாமா.
யோ மாப்பிள, எங்கேயா இருக்க? பத்திரிக்கைக்கு வீட்டுக்கு வந்துட்டு இருக்கேன்யா.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
போடே.